அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் டியர்ஸ், சஹார் இஃப்தார் விலாகெல்லாம் பார்த்துட்டே இருக்கிறோம். இன்றைக்கி கொஞ்சம் சின்னதாக மாற்றமாக வந்து ஒரு ஷாப்பிங் விலாக், அதோட சஹார் விலாகும் இருக்குது. ஸோ கண்டிப்பாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் என்ன ட்ரெஸ் எடுத்தேன், எங்கள் ஃபேமிலி எல்லாருமே என்னென்ன எடுத்தோம் அப்படின்னு சொல்லி இது எல்லாமே உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு தோணுச்சு. ஸோ அதனால தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். பிடிச்சா கண்டிப்பாக லைக் பண்ணிவிட்டு போங்க, சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், ஓகேவா? எல்லோரும் ஷாப்பிங்க்கு போகிறாங்க அப்படின்னு சொல்லி எங்களையும் வந்து இஃப்தாருக்கு முன்னாடியே கூப்பிட்டாங்க. ஸோ பச்சையப்பாஸ்க்கு தான் போகலாம், அங்கேயே வந்து இஃப்தாரி கூட இருக்கும், ஸோ நம்ம அங்கேயே போகலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ பட் நான் என்ன சொன்னேன், நானும் ஹஸ்பண்டும் நாங்கள் வரல, நீங்கள் போங்க ஃபஸ்ட்டு, நாங்கள் இஃப்தார் பண்ணிவிட்டு நமாஸ் படிச்சுட்டு தான் வருவோம் அப்படின்னோம். ஸோ அதுக்குள்ளே நம்ம அங்கே போனோம். இஃப்தார் எல்லாம் முடிச்சுட்டு நமாஸ் முடிச்சுட்டு போய் பார்த்தா எங்கள் அண்ணிக்கு வந்து சாரீ வாங்கியிருக்கிறாங்க. ஸோ அதான் எங்கள் அண்ணன் காமிச்சிட்டு இருக்கிறாரு. ஸோ ரொம்ப சூப்பராக கல்லெல்லாம் வச்சு ரொம்ப அந்த இடத்துல நல்லா பளிச்சுன்னு இருந்துச்சு. ஸோ அது பார்த்துட்டோம். ஸோ எங்கள் அண்ணன் காமிச்சிட்டு திட்டிட்டு இருந்தார், சீக்கிரமாக வரதுக்கு என்ன அப்படின்னு சொல்லி. இங்கே எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இஃப்தாருக்கு வந்து பச்சையப்பாஸ்க்கு போனாங்க இல்லையா, அங்கே வந்து இஃப்தாரி கிடைக்கும் ஒரு ரெண்டு வடையாவது கிடைக்கும்னு ஆசைப்பட்டு போயிருக்கிறாங்க. அங்கே என்ன நடந்திருக்கு, கஞ்சி மட்டும்தான் கொடுத்துருக்குறாங்க. ஸோ நல்லா கடுப்பில் இருந்தாங்க எல்லோரும். ஸோ எங்கள் வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்த வடை அந்த திங்ஸ் இருந்துச்சு, அதான் ரோட்டில் நின்று பசிக்கு சாப்பிட்டுன்னு இருந்தாங்க. அதுக்கப்புறம் இது வந்து அண்ணி அவங்க அம்மாக்காக வாங்கின சாரீ. ஸோ அதுவும் காமிச்சாங்க. ஆக்சுவலி அண்ணி வாங்கலை, அண்ணியோட தம்பி தான் வாங்கினாரு அவங்க அம்மாக்காக. ஸோ அதெல்லாம் காமிச்சிட்டாங்க. ஸோ பச்சையப்பாஸில் ஷாப்பிங் முடிஞ்சிச்சு அப்படின்னாங்க. நான் ஃபீல் பண்ணேன், ஸோ கொஞ்சம் முன்னாடி வந்திருந்தால் நல்லா இருந்திருக்குமே அப்படின்னு சொல்லி. பட் இருந்தாலும் என்ன பண்ணுறது, நம்ம நமாஸ் எல்லாம் முடிச்சிட்டு வரது கரெக்டாக இருந்துச்சு. அண்ட் நான் வந்து நல்லா நானும் ஹஸ்பண்டும் மூக்கு பிடிக்கி சாப்பிட்டுட்டு தான் வந்தோம். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து ஜென்ஸ் என்ன பண்ணாங்கன்னா, நீங்கள் போயிட்டு பக்கத்துலேயே இருக்குது இல்லையா, அங்கே போய் பாருங்கள் ட்ரெஸ் கலெக்ஷன் என்ன இருக்குன்னு சொல்லி, நாங்கள் இங்கே நிற்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லி நம்ம பக்கத்துலேயே சர்க்கார் இருந்துச்சு. ரொம்ப பார்க்கறதுக்கு சூப்பராக பிரம்மாண்டமாக இருக்குது இல்லையா. ஸோ விலையும் பார்த்திங்கன்னா பிரம்மாண்டமாக தான் இருக்கும். ஸோ வந்து போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா ட்ரெஸ் எவ்வளோ அழகாக இருக்குது இல்லையா. ஸோ பார்த்தோம். பட்டு ஸ்கர்ட் அந்த மாதிரி இருக்கிறதால வந்து பட்ஜெட்டும் ரொம்ப ஹையில் இருந்துச்சு. அதனால் அது வேணாம், நம்ம உள்ளே போய் இன்னும் செக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி.
சேர்த்து எடுக்கிறேன். ஆ? ஏன் இருக்கக்கூடாதா? இருக்கக்கூடாதா நீங்களா?
ஸோ உள்ளே போன உடனே வந்து பச்சையப்பாஸில் பார்த்தீங்கன்னா வீடியோ எடுக்கிறதுக்கு அளவு கிடையாது. பட் இங்கே வந்து வீடியோ எடுத்துக்கலாம் அப்படின்னாங்க. அந்த அக்கா எல்லாம் எங்களை கூட வீடியோவில் போடுவியா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. கண்டிப்பாக அக்கா உங்களை போடுவோம்மா இப்படி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பேசிட்டே உள்ள வந்து இந்த ட்ரெஸ் பார்த்தீங்க, எங்கள் அண்ணன் சாரீ வாங்கினாங்களே அதே மாதிரி இருக்குல்ல அந்த ப்ளூ கலரு. அதுக்கப்புறம் அங்கே வெளியே பார்த்தோம் இல்லையா, அந்த பொம்மைக்கு போட்டு வச்சிருந்த அந்த ட்ரெஸ் எடுத்து பார்த்தோம். ஸோ அந்த கலர் வந்து நல்லா பிரைட்டாக இருக்குன்னு நான் சொன்னேன். என்னடி இது கரகாட்டக்கார ட்ரெஸ் மாதிரி இருக்குது அப்படின்னு நான் அந்த மாதிரி கலாய்ச்சதுக்கே அவங்க வேணான்னு சொல்லி வச்சுட்டாங்க. ஆனால் விலையும் அதுக்கு எதுவுமே செம்மையாக இருந்துச்சு. அந்த கலெக்ஷன் எல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே சர்க்காரில் வீடியோ எல்லாம் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம், எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொன்னாங்க. அண்ட் கூடவே வந்து பார்த்திங்கன்னா நல்ல கலெக்ஷன் செம்மையாக இருக்குது. ஸோ ரம்ஜானுக்கு கண்டிப்பாக நீங்கள் போய் சர்க்காரில் பாருங்கள். வேலூரில் இருக்கிறவங்களுக்கு இது தெரியும். அதோடு வந்து நம்ம சென்னையில் எப்படி டி நகரோ அந்த மாதிரி வேலூரில் இந்த ஸ்டேட் காந்தி நகர். ஸோ அங்கே தான் நம்ம காந்தி ரோடு, காந்தி ரோடா காந்தி நகரா ஏதோ ஒன்று இங்கே இருக்கிறவங்களுக்கு தெரியும். உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா எனக்கு சொல்லுங்கள், ஓகேவா? ஸோ இங்கே போனோம். ஸோ நாங்கள் வண்டியில் போயிட்டோம். அண்ணி அண்ணன் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோவில் வந்துட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் இங்கே மெயினான ஒரு கடை, இங்கே கடை பார்த்திங்கன்னா அப்படியே இங்கே ட்ரெஸ் எல்லாம் வந்து அடுக்கியெல்லாம் வச்சு இருக்க மாட்டாங்க, அப்படியே குவிச்சு வச்சுருப்பாங்க. ஸோ அந்த இடத்துக்கு தான் நம்ம போனோம். ஸோ கூப்பிட்டு காமிச்சிட்டேன். வெளியவே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நான் வெளியே வந்து கடை தெரியாது, மொட்டை மாடியில் தான் இருக்குது, சாரி மாடியில் தான் இருக்குது. அதனால் வந்து இங்கே வெளியெல்லாம் இந்த மாதிரி பொம்மைக்கெல்லாம் ட்ரெஸ் போட்டு வச்சுருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி ஜாலியாக விளையாடிக்கிட்டு பசங்களாம் போனாங்க. இங்கே பாருங்கள், நான் செப்பல் மட்டும் காட்டுறேன், எவ்வளோ லேடிஸ் பார்த்தீங்களா. ஜென்ஸ் எல்லாம் இருப்பாங்க, ஒரு சில வயசானவங்க கொஞ்சம் இருப்பாங்க, மீதி எல்லாம் எங்கே போனாங்கன்னு தெரியல லேடிஸை விட்டுட்டு. இப்போ நான் சொன்னேன் இல்லையா குவிச்சு வச்சுருக்கிறாங்கன்னு சொல்லி, இங்கே பாருங்கள் எவ்வளோ குவிச்சு. ஆனால் விலையெல்லாம் பார்த்தீங்கன்னா 25,000 20,000 இந்த மாதிரி தான். கல்யாணத்துக்கெல்லாம் எடுக்கணுன்னா நீங்கள் தாராளமாக எடுக்கலாம். நீங்கள் வேலூரில் இருந்தீங்க கண்டிப்பாக உங்களுக்கு இது தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன் இந்த இடம். ஸோ இங்கே வந்து ஆல்ரெடி ஒரு ட்ரெஸ் எடுத்தாச்சு. ஸோ இன்னொரு ட்ரெஸ் தான் எடுக்க வந்திருக்கிறோம். அதாவது சின்னவளுக்கு எடுத்தாச்சு, எங்கள் அண்ணனோட சின்ன பொண்ணுக்கு, பெரிய பொண்ணுக்கு தான் வந்து எடுக்க வந்திருக்கிறோம். ஸோ எல்லா கலெக்ஷன் காமிச்சிட்டு இருந்தாங்க. ஸோ நான் என்ன எடுத்தோம் எல்லாமே நான் உங்களுக்கு கண்டிப்பாக காட்டுறேன். அண்ட் எங்கள் அண்ணன் என்ன எதுக்கு கூப்பிட்டுன்னு போனால், நீயும் பாரு உனக்கும் பிடிச்சா அப்படின்னு சொன்னாங்க. இதுதான் வந்து அண்ணனோட சின்ன பொண்ணுக்கு எடுத்த ட்ரெஸ்ஸு. ஸோ கல் எல்லாம் வச்சு செம்மையாக இருக்குது. பெரியவளது பார்த்தீங்கன்னா நீங்கள் இன்னும் சூப்பராக இருக்குன்னு தான் சொல்லுவீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ கலர் எல்லாம் செம்மையாக இருக்குது, ரொம்ப பிடிச்சிச்சு. பட் ரொம்ப பெருசாக இருக்கும் அவளுக்கு அப்படின்ற ஃபீல். ஸோ ஓகே சரின்னு ஸ்டிச் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி. அண்டு நெக்ஸ்ட்டு வந்து இதுதான் வந்து பெரியவளுக்கு வாங்கினது. ஸோ எப்போவுமே வந்து ஒரே கலரு ஒரே டிசைன் தான் ரெண்டு பேருக்கும் வாங்குவாங்க. இந்த வருஷம் மட்டும் என்ன ஆச்சுன்னு தெரியல. அதாவது இப்போ நான் காமிச்சேன் இல்லையா, அந்த ட்ரெஸ் வந்து ஒரு 2 நாளுக்கு முன்னாடியே போய் எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. இப்போ தான் எனக்கே காமிச்சாங்க. எனக்கு கடுப்பாயிடுச்சு, வாங்கிட்டு எனக்கு சொல்லக்கூட இல்லையே ஒரு வார்த்தை அப்படின்னு சொல்லி. சரி என்ன பண்ணுறது, ஏதோ சொல்ல முடியாது. அதுக்கப்புறம் சின்னவளுக்கு இது காமிச்சு சூப்பராக இருந்துச்சு. வெல்வெட் மாதிரி இருக்குல்ல, ஆனால் வெல்வெட் கிடையாது, ஃபுல்லாக நெட்டு தான். விலை பார்த்திங்கன்னா நான் அப்படியே அதுலேயே கார்டு டேக் போட்டிருக்கேன் பாருங்கள், அது எடுக்கல. ஸோ இதோட ஓனி, அதோட டாப்பு எல்லாமே சூப்பர். ஃபஸ்ட்டு காமிச்சது டாப்பு, அதுக்கப்புறம் ஸ்கர்ட்டு, இதுக்கப்புறம் ஓனி. ரொம்ப சூப்பராக இருக்குது ட்ரெஸ்ஸு. அண்ட் நெக்ஸ்ட்டு வந்து இதுதான் என்னோடய ட்ரெஸ்ஸு, ஓகேவா. ஃபஸ்ட்டு பார்த்த மாதிரி இருக்குல்ல கலரு, எனக்கு தெரியாது அந்த கலரு என் கலர் ஒரே மாதிரி இருக்கும்னு சொல்லி. ஸோ நானும் இதே கலர் எடுத்துகிட்டு இருக்கிறேன், என்கிட்ட இல்லாத கலர் வாங்கலாம் அப்படின்னு சொல்லி. ஆக்சுவலி இது வந்து மெட்டீரியல் தான். இந்த மெட்டீரியல் வந்து நான் தைக்கணும். ஸோ நான் தான் தைக்கணும். நான் வந்து இந்த பாகிஸ்தானி ட்ரெஸ் டிசைன் அப்படின்றாங்களே, இப்போ ட்ரெண்டில் இருக்குது இல்லையா, அந்த மாதிரி தைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லி டிசைனும் கூட பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் பாகிஸ்தானி ஸ்டைல் ட்ரெஸ் தான் அது. இங்கே பாருங்கள் சூப்பராக இருக்குது. ஸோ அந்த மாதிரி தைச்சா அருமையாக இருக்கும். ஸோ அதுதான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். அண்ட் அதோடு நம்ம வீட்டுக்கு வர்றதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் 7 மணிக்கு போனோம். 7 மணிக்கு போயிட்டு வர்றதுக்கு வந்து கிட்டத்தட்ட 9:30 10 ஆயிடுச்சு. அண்ட் இது வந்து இதோட துப்பட்டா கூட பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக ரொம்ப அந்த அழகான ஒர்க்கெல்லாம் பண்ணி செம்மையாக இருந்துச்சு. ஸோ தைச்சதுக்கப்புறம் நான் உங்களுக்கு காட்டுறேன், நான் என்னென்ன இதில் ஒர்க் பண்ணி டிசைன் பண்ணுறேன் அதுவும் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். அண்ட் அதுக்கப்புறம் வந்து நோஸ் பீஸ் வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன் நான். அதனால் வந்து ஃபஸ்ட்டு போனாங்க இல்லையா, அப்போ எங்கள் அண்ணா அண்ணி அவங்க வந்து எனக்கு என் அண்ணன் பொண்ணுங்களுக்கு 3 பேருக்கும் ஒரே மாதிரி வாங்கிட்டாங்க. நீ இது வந்து எங்கள் அண்ணி வாங்கின ஓண்ணி. ஆனால் அவங்க வந்து எனக்கு வேணாம் ஹிஜாப் எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லி பெரியவளுக்கு கொடுத்துட்டாங்க. அண்ட் நெக்ஸ்ட்டு வந்து நான் என்ன பண்ணேன்னா, அதுக்கப்புறம் துணியெல்லாம் காமிச்சிட்டு அவங்க கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறம் நான் துணி தைக்க உக்காந்துட்டேன். ஸோ ஈது வரப்போகுது கிட்ட. ஸோ எல்லாரோட துணியும் வாங்கி வச்சிருக்கிறேன், இன்னும் தைச்ச பாடு இல்லை. நடுவில் ஹெல்த் வேறு சரியில்லாமல் போயிடுச்சு. ஸோ எல்லாமே தைச்சி 12 மணிக்கு தான் எடுத்து வச்சேன். எடுத்து வச்சிருக்க மாட்டேன், இன்னும் தைச்சிருப்பேன் உக்காந்து. பட்டு சஹருக்கு சமைக்கணும் அப்படின்றதால வந்து நான் எல்லாம் எடுத்து வச்சுட்டு சமைக்க வந்துட்டேன். நான் எப்படி இருக்கேன்னு பார்த்தீங்களா, நானும் நைட்டியும் ஆக்சுவலி எனக்கு உடம்பு சரியில்லாததால் இந்த மாதிரி கிட்டத்தட்ட 10 நாளாக வந்து ரொம்ப உடம்பு சரியில்லாமல் ஆயிடுச்சு. ஃபீவர் வந்து என்னால் ப்ரெட்டு சாப்பிட்டு தான் நான் நோன்பே வச்சுட்டு இருந்தேன். அந்த மாதிரி நிலமை. நல்லா பாதுகாக்கணும். ஸோ எல்லாருக்குமே வந்து யாருக்கு அன்ஹெல்த்தியாக இருந்தாலும் எல்லாம் அவங்க எல்லாருமே அவங்க சீக்கிரமாக குணமாகணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிறேன். அண்ட் சட்னி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி ரொட்டிக்கு. ஸோ அதுக்கு தேவையான எல்லா ஐட்டம்ஸும் வந்து தண்ணி தவிர எல்லாமே ட்ரை ஐட்டம்ஸ் போட்டு வேர்க்கடலை எல்லாம் வறுத்து எல்லாம் ஜாரில் போட்டு வச்சுட்டேன். ஸோ சாருக்கு ஏஞ்சி அரைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ எனக்கு வந்து கொஞ்சம் சப்பாத்தி, என் ஹஸ்பண்டுக்கு வந்து கொஞ்சம் ஆயில் போட்ட ரொட்டி, இந்த மாதிரி எல்லாமே பண்ணிட்டேன். ஸோ நேற்று வச்ச குழம்பு நேற்று தான் மிச்சம் இருந்துச்சு, காராமணி குழம்பு. பட் செம்மையாக இருந்துச்சா, அதனால் எனக்கு விட மனசு இல்லை. ஸோ அது வச்சுக்கலாம் ரொட்டியோட அப்படின்னு சொல்லி. ஸோ அதுவும் இன்னைக்கு சாப்பாடு செய்யாததுக்கு ரீசனும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கோல்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி தான். ஸோ இதில் என்ன கொலாப்ஸ் ஆச்சு அப்படின்னு கூட நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ரொட்டி கூட வந்து சஹர்க்கே எஞ்சி பண்ணலாம் அப்படின்னு நினச்ச மாவெல்லாம் கலக்கி வச்சுட்டு தான் வந்து துணி தைக்க உட்காந்தேன். பட் இப்போ இருக்கிற வெயிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா சூடு சூடாக வந்து சாப்பிட முடியாது. ஸோ ஆம்லேட் பண்ணணும் அப்படின்றதால தவா அங்கேயே மேலே வச்சுட்டேன். வச்சுட்டு இந்த மாதிரி பாக்ஸ் இருந்துச்சுன்னா ஹாட் பாக்ஸில் வைக்கிறது வந்து குளிர் காலத்தில் நார்மலாக இந்த மாதிரி பாக்ஸில் நீங்கள் ஆறுனதுக்கப்புறம் ரொட்டி வச்சு நல்லா டைட்டாக மூடி வச்சிட்டிங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். 24 ஹவர்ஸ் பார்த்திங்கன்னா அது சாஃப்டாகவே இருக்கும் அந்த ரொட்டி. அதுக்கப்புறம் கிச்சன் எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டேன். ஏன்னா சஹருக்கு ஏஞ்சி நான் இந்த எக்கு ஃப்ரை பண்ண வரும்போது இல்லை ஏஞ்சி பார்க்குறப்போ கிச்சன் கச்ச கச்சன்னு இருந்துச்சுன்னா எனக்கு மண்டையே ஒர்க் பண்ணாது, எனக்கு சமைக்கணுன்னே தோணாது, கிச்சன் பக்கமே வரக்கூடாதுன்னு அந்த மாதிரி ஆகிடும். அதனால வந்து அதுவும் சாப்பாடு செஞ்ச பிரியாணி செஞ்சால் கூட இல்லை அழுக்காகாது. இந்த ரொட்டி செஞ்சால் எங்கே பார்த்தாலும் மாவு மாவாக கையில் எல்லாம் மாவு, நல்லா இரிட்டேட் ஆகும். ஸோ அதனால் எல்லாமே க்ளீன் பண்ணி வச்சுட்டு பர்ஃபெக்டாக திங்ஸ் எல்லாம் விசில்ஸ் எல்லாம் வாஷ் பண்ணி வச்சுட்டு எடுத்து வச்சுட்டு <clears throat> தூங்க போயிட்டேன். சஹருக்கு என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏஞ்சி சட்னி அரைக்கலாம் அப்படின்னு பார்த்தாக்கா எங்கள் அண்ணன் வந்து சுட சுட பிரியாணி செஞ்சு கொடுத்து அனுப்பிச்சிட்டு இருக்கிறார். அவர் நைட்டு ஃபுல்லாக முழிச்சு பிரியாணி செஞ்சுருக்கிறார். எதுக்கு என்ன சொல்லியிருந்தால் எனக்கு ரொட்டி செய்கிற வேலையாவது மிச்சமாகுமேன்ற ஒரு ஃபீல் தான் வந்துச்சு. ஓகே, எனிவே பிரியாணி வந்ததுக்கப்புறம் ரொட்டி எங்கே சாப்பிட்றது? ஸோ சட்னி எல்லாம் அரைக்கல, அப்படியே எடுத்து வச்சுட்டு இன்னொரு வாட்டி பார்த்துக்கலான்னு சொல்லி சிக்கன் பிரியாணி தான் சாப்பிட்டோம். செம்மையாக இருந்துச்சு. அண்ட் வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட்.